Sirkazhi அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பின் மாநில மாநாடு நடைபெற்றது. பதிமூன்று அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தங்களது கோரிக்கைகளை அரசு விரைந்து நிறைவேற்றவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் தனியார் திருமண அரங்கில் மாநில தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பின் சார்பாக மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா, மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தனியார் பள்ளி தாளாளர்கள், முதல்வர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பின் சார்பாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரிய ஆசிரியைகளை பாதுகாக்க தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை அமைக்க வேண்டும். பத்து ஆண்டுகள் அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். இதுநாள் வரை ஆண்டு கணக்கில் வழங்கப்படாத தொடர் அங்கீகாரத்தினை கால தாமதமின்றி உடனே வழங்கிட வேண்டும். தனியார் பள்ளிகளை பாதுகாக்க தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை உடனே இயற்ற வேண்டும். ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை எட்டாம் வகுப்பு வரை தரம் உயர்த்த வேண்டும். தனியார் பள்ளிகளை ஆய்வு செய்ய அமைக்கப்படுகின்ற குழுக்களில் தனியார் பள்ளி தாளாளர்களை நியமிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கட்டிய அனைத்து கல்வி நிறுவன கட்டடங்களுக்கு டிடிசிபி எல்பிஏ உடனடியாக வழங்க வேண்டும். தற்போது அரசால் ஒரு சதுர அடிக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள தொகையை விட மிக குறைந்த தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும். இளம் மழலையர் பள்ளிகளுக்கு டிடிசிபி மற்றும் எல்பிஏ பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். கோவில் நிலங்களில் மற்றும் வக்ஃபு போர்டு நிலங்களில் பல பள்ளிகள் செயல்படுவதால் பதிவு செய்யும் குத்தகை காலத்தை ஐந்து ஆண்டுகளாக குறைக்க வேண்டும். மேலும் டிடிசிபி எல்பிஏ பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். கட்டண நிர்ணய குழு நிர்ணயம் செய்யும் தொகையை ஆர்டிஇயில் வழங்குவதோடு அந்தந்த ஆண்டின் இறுதியில் ஆர்டிஇ தொகை வழங்குவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆர்டிஇ தொகையினை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மாற்று சான்றிதழை கட்டாயமாக்கப்பட வேண்டும். இஐஎம்எஸ் நம்பரை பள்ளி அல்லது நிர்வாகத்தின் அனுமதியின்றி எடுப்பதை நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றினர். மேலும் கோரிக்கையினை அரசு பரிசீலனை செய்து உடனடியாக நிறைவேற்ற தர வேண்டும் என்று எங்கள் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாநாடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள இந்திரபவன் மகாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட தாளாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டனர். நாங்கள் இந்த மாநில மாநாட்டின் மூலம் அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறோம். தமிழகத்திலே பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளிக்கூடத்தில் ஐந்தரை லட்சம் ஆசிரியர்கள் வேலை செய்கின்றனர். அவர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காகவும் எங்களது தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பிலே ஒரு முக்கியமாக ஒரு ஐந்து கோரிக்கைகளை அரசுக்கு நான் முன்வைக்க இருக்கிறேன். இரண்டு ஆண்டுகளாக ஆர்டி தொகை விடுவிக்கப்படவில்லை. அரசு உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இதனால் ஏகப்பட்ட பள்ளிகள் பாதிக்கப்பட்டுள்ளன, நிதிச்சுமையில் தவித்து வருகின்றனர். எனவே ஏழை மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. எனவே அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காக தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். பத்து ஆண்டுகளாக அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். தனியார் பள்ளிகளை பாதுகாக்க தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை எட்டாம் வகுப்பு வரை தர உயர்த்த வேண்டும் என சில கோரிக்கைகளை நாங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம்.